தலையாமங்கலத்தில் தஞ்சை பாராளுமன்ற உறுப்பினர் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிக்கு ஆயுதங்களுடன் காரில் வந்த 40க்கும் மேற்பட்ட திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆதரவாளர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி காவல் நிலையத்தில் விசாரணை. பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி பகுதியில் தஞ்சை தொகுதி திமுக வேட்பாளர் வாக்கு கேட்டு சுற்றுப்பயணம் சென்றபோது ராஜகோபாலபுரத்தை சேர்ந்த திமுக மாவட்ட பிரதிநிதி பாசறை டி. ராஜேந்திரன் தரப்பினருக்கும் நெடுவாக்கோட்டையை சேர்ந்த திமுக பொதுக்குழு உறுப்பினர் தே. காஞ்சித்துறை தரப்பினருக்கும் தகராறு ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தஞ்சை பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் ச. முரசொலி புதன்கிழமை மன்னார்குடி உள்ளிட்ட பகுதியில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பதற்காக திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் ராஜகோபாலபுரம் பகுதியை நோக்கி ஜீப்பில் சென்று கொண்டிருந்தார். உடன் சென்ற காஞ்சித்துறை உள்ளிட்ட அவரது ஆதரவாளர்கள் 40க்கும் மேற்பட்டோர் 10 கார்களில் ஆயுதங்களுடன் நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிக்கு செல்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. மன்னார்குடி டிஎஸ்பி ஏ. அஸ்வந்த் ஆண்டோ தலைமையிலான போலீசார் தென்பாதியில் அவர்கள் சென்ற கார்களை மறித்து அனைவரையும் தலையாமங்கலம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் 10 வாகனங்களில் வந்த காஞ்சித்துறை ஆதரவாளர்களை எச்சரித்து அனைவரையும் திருப்பி அனுப்பினர்.